பிறகும் கூட கெட்டு குட்டிச்சுவராயிரு. நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்தா கெட்டு குட்டிச்சுவராயிடுறான். பொய் மேல பொய் சொல்றான். திருட்டு பசங்க, களவாணி பசங்க, ஏமாத்துக்கார பசங்க. அப்பெல்லாம் நம்ம பண்ண வேண்டாம். ஒரு மார்வாடி பிசினஸ் பண்ணா கூட அதுல ஒழுங்கு இருக்கும். பிசினஸ் கொள்ளையடிக்கிறது தான், வட்டி கொடுக்கறது, வட்டிக்கு வாங்குறது தான். ஆனால் ப்ராசஸ் கரெக்டா இருக்கும். நம்ம ஆளுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கர்த்தர் சொல்லாததையும் கர்த்தர் சொன்னார்னு பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏன் ஏன் பண்றீங்க அப்படி? நீங்க ஒண்ணும் இந்தியாவை மாத்தவே முடியாது. அது எப்ப ஆயிரம் மோகன் சி Lazarus வந்தாலும் இந்தியாவை மாத்த முடியாது. இந்தியா ஏற்கனவே தேவனுடைய வரைபடத்துக்குள்ளே நியமிக்கப்பட்ட ப்ராஜெக்ட்ல இருக்கு. ஆயிரம் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஜெபம் நடத்தினால் இந்தியாவை மாத்த முடியாது. இந்தியாவின் சார்பாக இஸ்ரவேல் ஜெயக்குமார் தேவன் சார்பாக சவால் விடுகிறாய். மாத்தணும் நினைக்கும் பொழுதெல்லாம் விபரீதங்கள் வித்தியாசமாயிருக்கும். குவாலிட்டியை டெவலப் பண்ணுங்க. உங்க குவாலிட்டியை டெவலப் பண்ணி பாருங்க, இந்தியா மாறும், சூழ்நிலை மாறும். ஜெபமெல்லாம் இப்ப பிசினஸ் ஆயிட்டு, ஜெபம் ப்ராடக்ட் ஆயிட்டு, ஜெபம் ப்ரொடக்ஷன் ஆகுது. ஒரே ஜெபமா இருந்தது, முழங்கால் ஜெபம்னு ஒண்ணு இருந்துச்சு. இப்ப போய் உபவாச ஜெபம், அக்கினி ஜெபம், அவுட்டுக்குள்ள ஜெபம், கைக்குள்ள ஜெபம், காலுக்குள்ள ஜெபம், படுத்து கிடந்து ஜெபம், எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணு. என்னையா ப்ராடக்டை கொண்டு வரீங்க ஜெபத்தை? இயேசு ஒன்னே ஒண்ணு தான் சொல்லி கொடுத்தார். அரை கதவு பூட்டு, பிதாவை நோக்கி ஜெபிக்க கத்துக்கொள், அவர் கிரியை செய்யறதை நீ பாப்ப.